வணக்கம் ஐயா. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்றோம்.
ஆ வணக்கம். ஆ.
ஓலைச்சுவடியில வந்து ஆயுத பூஜை பத்தி ஏதாவது குறிப்பு இருக்குதா?
ஆ இருக்கு. இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து முன்னோர்கள் வந்து இது ஆயுத பூஜை அல்லது சரஸ்வதி பூஜைலாம் சொல்ல மாட்டாங்க. ஏடு அடுக்குதல் தான் பேர். தமிழ்ச்சொல் வந்து ஏடு. ஏடுங்கிறது எதை குறிக்கும்? புத்தகங்களை குறிக்கும்.
புத்தகங்கள்.
வருஷத்தில் ஒரு நாள் என்ன செய்வாங்கன்னா, அன்னைக்கு ஏடெல்லாம் அடுக்குவாங்க. இப்போ வந்து தசரா விழா கொண்டாடுறோம், பொம்மைகள்லாம் வைக்கிறாங்க. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஓலைச்சுவடிகளை அடுக்கி அந்த சுவடிகளையே நம்ம ஒரு தெய்வமாக வழிபடுவோம். தமிழருடைய மரபு என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு பயன்படக்கூடிய, அது தனக்கு வாழ்க்கையில் துணையாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வழிபடுவாங்க. மரங்களை வழிபடுவாங்க, இயற்கையை வழிபடுவாங்க. அது மாதிரி மாட்டு பொங்கல்னு தனியாகவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது வந்து ஓலைச்சுவடிகளெல்லாம் உடைய கல்வி அடிப்படையில் நடத்தக்கூடியது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் நடக்கும். இதுக்கு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, வீடு வீடாக போய் என்ன செய்வாங்கன்னா கோலாட்டம் அடிப்பாங்க. ஆண்களும் அடிப்பாங்க. அதுக்கு பேர் தான் களியாட்டம். என்னுடைய பிஹெச்டிசியே அதுதான். சரஸ்வதி பூஜை நேரத்தில் எல்லார் வீட்டுக்கும் போய் களியல் அடிப்பாங்க. களியல்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஆண்கள் ஆடக்கூடிய ஒரு கோலாட்டம். அது ஏன் ஆண்கள் ஆடக்கூடிய கோலாட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு உடல் வலிமை வேணும். அப்போ தான் துள்ளி அடிக்க முடியும். அந்த காலத்தில் பெண்கள் அணிஞ்சிருக்கக்கூடிய ஆடை முறைகள் அவங்களுடைய இதெல்லாம் வந்து அப்படி துள்ளலாம் முடியாது. ஆண்கள் அப்படி இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி ஆடை அணிஞ்சு கொண்டு அதை எல்லா வீட்டுக்கும் பள்ளிக்கூடத்தில் ஒரு உடற்பயிற்சி கிடையாது. அதனால் சரஸ்வதி பூஜைங்கிறது இந்த களியலாட்டத்தோடு தொடர்புடைய ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஏடு தான் வச்சுருப்பாங்க. இப்போ தானே புத்தகம் நமக்கு பிரிண்டட் வந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் கூட நாமெல்லாம் என்ன செய்ய முடியாது, அச்சு கூட அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் நமக்கு ஒரு தடை சட்டமெல்லாம் இருந்தது. பின்னாடி தான் நமக்கு நிறைய நூல்கள்லாம் வந்துச்சு. ஆங்கிலேயர் காலத்திலே நமக்கு இது வந்தாலும் ஓலைச்சுவடி எழுதுறதா வழக்கம். நான் படித்ததெல்லாம் முதல்ல படிக்க வைச்சல்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அது சரஸ்வதி பூஜைக்கு அடுத்த நாள் நாளைக்கு நடக்கும். இன்றைக்கி எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடணும். நாளை காலையில் இந்த ஏடெல்லாம் பிரிக்கிறது, ஏடு பிரித்தல்னு தான் பேர். இந்த ஏடை பிரித்து கண்டிப்பாக படிக்கணும் காலையில். அதுக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு படிக்கணும். இப்போ இதில் என்ன செய்வாங்கன்னா, சில நேரங்களில் ரொம்ப பழுது அடைஞ்சிருந்துச்சுன்னா அந்த ஓலைச்சுவடியை பார்த்து புதுசாக ஒரு காப்பி எடுத்துக்குவாங்க. நகல் எடுத்தல்னு சொல்கிறோம்ல, அதை மாதிரி செய்வாங்க. அதான் சரஸ்வதி பூஜைங்கிறது கல்விக்கான ஒரு விழா, கலைமகள் விழான்னு பேர். பிற்காலத்தினுடைய பேர்கள் ஆயுத பூஜை. அதே மாதிரி எல்லா கருவிகளும் பயன்படும்ல. இப்போ எழுத்துனா எழுத்தாணி பயன்படும், இப்போ டாக்டராக இருந்தால் அதுக்கு தேவையான ஆயுதங்கள். ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் கருவிகளை தெய்வமாக வழிபடுவது தான் அதான் ஆயுத பூஜை.
நன்றி ஐயா.
ஆ.